ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மத்தியான சமையல் என்னென்னு தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியானத்துக்கு என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி ரசமும் கருணக்கிழங்கு பொரியல் தான் பண்ண போகிறோம். அது நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்ன வரை வந்து கருணக்கிழங்கு பொரியல் போட்டது கிடையாது. ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறோம். இப்போ வாங்க நம்ம வந்து ரசம் வச்சு கருணக்கிழங்கு பொரியல் பண்ணி மத்தியானத்துக்கு சமையல் பார்க்கலாம். கருணக்கிழங்கு பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தாங்க. அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து பொரியல் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கருணக்கிழங்கு வந்து தோல்லாம் சீவி எடுத்துடலாம்.
நேற்று வாங்கிட்டு வந்தோம்.
ஆமாம்,
அவன் பாதி கட் பண்ணி கொடுத்தாங்க. காஞ்சிட்டு.
ஆனால் உள்ளரி தான் மேலே தான் வந்து கருப்பாக ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் சீவுனா
அது அப்படி இல்லை, நேற்று சீவனப்போ அப்படி தான் இருந்துச்சு. ஒரு நாள் காஞ்சிருக்குல்ல.
சீவுனா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க உள்ள.
நான் கூட உங்கள்கிட்ட கரலங்க நல்லா நல்லா இருக்கு தம்பி அப்படின்னாங்களா.
ஆ ஆ
ஐயா இது கணங்கணங்க அப்படிங்கிறேன். தம்பி இந்த கிழங்கு கணங்கணங்காது, அது சின்ன சின்னதாக இருக்குது தெரியுமா, அந்த பொங்கல் சமைப்போமே அதான் கணங்கணங்கும்.
பொங்கல். ஆமாம்,
இது நல்லதாக இருக்கும், அது உடம்புக்கு நல்லது, இடுப்பு வலி கை வலிக்கு நல்லது அந்த கிழங்கு.
இருந்தாலும் இதில் அப்படியா?
இந்த காஞ்ச மேலே தூக்கி எப்படி ஊற்றியா
ஆ
உடம்பு ரொம்ப நல்லதாக அந்த கிழங்கு.
ம்
நம்ம சின்ன பிள்ளைலேருந்தே சாப்பிட்ருவோம். இப்போலாம் அதிகமாக இந்த மாதிரி சாப்பிட்றது இல்லை நம்ம.
ம் ஓகேவா? இப்படி கொடுக்க போட்டா
உங்களுக்கு போடு.
நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி செய்கிறேன். நீங்கள் வேணால் வந்து பொடுசாக கூட கட் பண்ணி நம்ம கூட செய்யலாம். அதுவும் என் தம்பி வந்தான், சரி முருங்கைக்கீரை இருந்தால் கேட்டானா, சரி நான் பறிச்சுக்கிட்டு இருக்கோம். வெறும் சாமியை வேற வாட பாடன்னு சொல்லிட்டு இருக்கேன். அது பழகி போயிடுச்சு, வரமாட்டுது.
அத்தா ஐயா கேத்தா, நீ ஆடு தானே பிடுங்குற, எனக்கு தெரியும்.
பூச்சி. எங்க வீட்லயே ஆடு இருக்கு, எங்க வீட்டு ஆட்டுக்கு கொடுக்காம நீங்க உங்க வீட்டு ஆட்டு கொண்டு போறீங்களே, தப்பா தெரியல.
எங்கள் ஊர்லேயும் ஆடு இருக்குதா? ஆ அதை பாதி பிரிச்சுட்டு எங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம்.
பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் ஜீரகமும் பூண்டு போட்டேன். இப்போ கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம்.
அது ஒலையா புரியாது.
சாப்பாட்டுக்கு வச்சுருக்கேன். கொஞ்சமாக சோம்பு.
இப்போ ரசத்தை தாளிச்சிடலாம். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கூட்டு வச்சுக்கிற ரசத்தையும் ஊற்றிடலாம். இப்போ ரசத்தை தாளிச்சாச்சு, மூடி வச்சிடலாம். நம்ம அதுக்கட்டெல்லாம் வந்து கருணக்கிழங்கு பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ வந்து அது குக்கரில் வேக வச்சிடலாம். இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம் கிழங்கு வேகிறதுக்கு. அப்படியே கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ வந்து கிழங்கு மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து குக்கர் போட்டு வேக வச்சிடலாம் கிழங்கு. ஃபஸ்ட்டு இந்த குக்கர் போடும்போது எனக்கு வந்து வரல, இப்போ பழகிடுச்சு. பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. ஒரு விசில் விட்ருக்கணும் போது நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
நல்லா வந்திருக்கு.
ஆமாம், கரெக்டாக வந்திருக்கு பாருங்க, இதுதான் கரெக்டு. கருணக்கிழங்கு வறுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து சிக்கன் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து புளி தண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா கருணக்கிழங்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக கணக்கணன்னு இருக்கும், அதுக்காக. இது போதும். இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து மசாலாவை கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து கிழங்கு எடுத்து மசாலாவோட தடவி எடுத்துக்கலாம். இது மாதிரி உடையாமல் உடையாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
உடையில நல்லா இருக்குது.
உடையிற பாருங்க,
சொன்னப்பெல்லாம் மீன் இருக்க மாதிரி இருக்கு போகிற அவ்வளோதான்.
ஆமாம், அதான் உண்மை.
சரி, இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரியே மசாலா சேர்த்துக்கலாம்.
எல்லா கிழங்குலையும் இதே மாதிரியே வந்து மசாலா தடவி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லா கிழங்குலையும் வந்து நம்ம வந்து மசாலா தடவியாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்துடலாம். பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு நம்ம வந்து மசாலாவில் தடவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தோம். இப்போ வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ஹீட் ஆகிடுச்சு.
இந்த சின்ன ஒன்று போடுறது தெரிய போதும்.
சிம்மில் வச்சிருந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
சாதமா?
அடுப்பில் பார்த்தீங்கன்னா சாதம் வச்சுருந்தேன், அதுவும் நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா வந்து கருணக்கிழங்கு பொரியல் வந்து பொரிச்சாச்சு இப்போது. அது பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அப்படியே மீன் மாதிரியே இருக்குது பாருங்க. வெந்துருச்சு, எடுத்து திருப்பி போட்டு எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சரின்னு வந்து உட்காந்துட்டேன். அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஆடு வேற குட்டி போட்டிருந்துச்சு. 4 குட்டி போட்டுச்சு. சரி 4 குட்டி போட்டிருக்கே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டோம். அது மழை டைமாக இருக்கிறதுனால வந்து ஆடு வந்து 3 குட்டி இறந்து போயிடுச்சு. பாக்கி ஒரே ஒரு குட்டியை மட்டும் நாங்கள் எப்படியாவது காவந்து பண்ணிடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா சரியாக நிற்க மாட்டுது. 4 குட்டி இல்லை, அதனால் வந்து ஆட்டுக்கிட்டேயும் அந்தளவுக்கு எனர்ஜி இல்லை, குட்டிக்கும் அந்த அளவுக்கு எனர்ஜி இல்லை. ரொம்ப சோனியாக இருக்குது. பொட்டி பால் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம் இந்த ஆட்டுக்குட்டிக்கும். இப்போது
போன ஆடு போட்டுச்சு, அதான் நின்றுச்சு. நின்று கொஞ்சம் நல்லா தனமாக இருந்துச்சு.
இதோட தாய் பார்த்தீங்கன்னா 4 குட்டி போட்டுச்சு. அது வந்து போட்ட உடனே ஏந்திரிச்சிட்டு கொஞ்சம் தடமாக இருந்துச்சு. நாளையுமே பொட்டி பால் போட்டு எப்படியும் நாளையுமே காவந்து பண்ணிட்டோம். இந்த டைம் இந்த குட்டி ஆடு, இந்த ஆடு வந்து குட்டி போட்டு 3 செத்து போயிட்டு பாக்கி ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இதையும் எப்படியாவது காவந்து பண்ணிடணும்.
குட்டி போட போட சாகல, குட்டி போட்டு மக்கையான தான். முந்தாள் குட்டி போட்டுச்சு, நேற்று இறந்து 2 இறந்து போச்சு.
ஆமாம்,
இப்போ ஒன்று இறந்து போச்சு.
இந்த ஒரு குட்டியாவது எப்படியாவது வந்து காவந்து பண்ணி வளர்த்துறணும். ஏன்னா 3 குட்டியுமே செத்து போயிட்டுனா ஆட்டுக்கே ரொம்ப பாவமாக இருக்கும். பாலெல்லாம் கட்டிக்கும், ஆட்டுக்கே சிரமமாக போயிடும், உடம்பு சரியில்லாமல் போயிடும். இது என்ன ஆட்டுக்குட்டி? பொண்ணு ஆட்டுக்குட்டியா?
பொண்ணு தான், பொண்ணு தான், பொண்ணு தான்.
பொண்ணு.
2 கிடா போட்டுச்சு, 2 பொண்ணு போட்டுச்சு.
ஆமாம்.
பாப்பா முடிச்சிட்டா?
பாப்பாவை கடைக்கு அழைச்சிட்டு போனாங்க. குர்குரே வச்சுருந்துச்சு, அதோட தூங்கிட்டு சரி நானும் சரி எடுக்க வேணாம்னு வச்சுட்டேன். அது உண்டு பிறகு அந்த குர்குரே பாக்கெட்டு சட சட்டன்னு சவுண்டு கேட்குது. எடுக்கலை.
சரி சாப்பிட்லாமா?
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு வந்து சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாதம், அதனால அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் ரசம், தக்காளி ரசம் சாப்பிட்லாம்.
பாப்பா முண்டுறாங்க.
பாப்பா தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க மேடம். ஏம்மா இந்த வர வர அம்மா.
சாப்பிட போய் ஆட்டி விட்றேன்.
சரி சரி.
பிரியா, கிழங்கு எப்படி கருணை நல்லா இருக்கா? வறுவல் நல்லா இருக்கா?
கருணக்கிழங்கு சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு. மீன் மீன் மாதிரியே இருக்கு. அருமையாக இருக்குது கருணக்கிழங்கு. சூப்பராக இருக்குது. ரசத்துக்கு அதுவும் கருணக்கிழங்கு வந்து மீன் மாதிரியே வறுத்துருக்கோமா, அதனால் சாப்பிட்றதுக்கு காலையிலுக்கு சூப்பராக இருக்குது. இறங்குங்க, தொட்டுட்டு இறங்குங்க. பாப்பா எழுந்திருக்கிறதுக்குள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றணும்னு நினச்சா கரெக்டாக சாப்பாட்டை கை வைக்கும்போது எழுந்திரிச்சிட்டாங்க.